அங்க போய் கத்துவோம், அதுக்கப்புறம் அங்கனே சுத்துவாங்க. வேண்டாம் வேண்டாம், அங்க போய் கத்துவோம். போராடுவோம் போராடுவோம் போராடுவோம், மகளிருக்காக போராடுவோம், பாலியல் வன்கொடுமையை தடுக்கிறதுக்கு போராடுவோம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசைகள் ஆர்ப்பாட்டம். எச்சரிக்கிறோம், கேப்டன் குழந்தைகளை எச்சரிக்கிறோம், தமிழக அரசை எச்சரிக்கிறோம், அந்நியார் ஆணைக்கிணங்க எச்சரிக்கிறோம். விவசாயி நிலையோ பரிதாபம். காப்பாற்று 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 காப்பாற்று, அனைத்தையும் இழந்து கோவணத்தோடு தெருவில் நிற்கும் விவசாயியை பொங்கல் பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாயை வழங்கிடு. பொங்கல் பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாயை வழங்கிடு. நிதி சிக்கல் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதே. போட்டி போடுது தமிழ்நாட்டில், போட்டி போடுது தமிழ்நாட்டில். அபினி கஞ்சா போதை எல்லாம் ஆட்டம் போடுது தமிழ்நாட்டில். அபினி கஞ்சா பள்ளி முதல் கல்லூரி வரை, பள்ளி முதல் கல்லூரி வரை, போதையின் பிடியில் மாணவர்கள், போதையின் பிடியில் மாணவர்கள். எங்கே போகுது, எங்கே போகுது, எங்கே போகுது, எங்கே போகுது? பொதுச் செயலாளர் அந்நியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம், அந்நியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு கொலை கொள்ளை கற்பழிப்பு அன்றாட செய்தி தமிழ்நாட்டில். கொலை கொள்ளை கற்பழிப்பு முதல் அண்ணா பல்கலை மாணவி வரை, அண்ணா பல்கலை மாணவி வரை, வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல் யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. அண்ணா பல்கலை விவகாரத்தில் தமிழக முதல்வரே மௌனம் காப்பது ஏன்? மௌனம் காப்பதின் மர்மம் என்ன? மௌனம் காப்பதின் மர்மம் என்ன? போராடும் எதிர்க்கட்சிகள், தெருவில் நிற்கும் விவசாயினை காப்பாற்று, காப்பாற்று, தமிழக அரசே காப்பாற்று, மத்திய அரசே காப்பாற்று. நீயா நானா போட்டி வேண்டாம், பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியும் வேண்டாம், நீயா நானா போட்டி வேண்டாம், பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியும் வேண்டாம். பாதிக்கப்பட்ட தமிழக மக்களை உடனடியாக காப்பாற்று. தேமுதிக ஆர்ப்பாட்டம், கேப்டன் பிள்ளைகள் ஆர்ப்பாட்டம், அந்நியர் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசையில் ஆர்ப்பாட்டம், தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம், அந்நியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம், திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். திமுக.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.